வணக்கம் நண்பர்களே, இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செக்டார் என்ன பார்த்தீங்கன்னா IT sector. ID செக்டாரில் நிறையவே இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ யூஎஸில் இதுக்கான ரிசெஷன்னால் இது டவுன் ஆகும், ஏஐ வந்தனால இன்னும் இறக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பலவிதமான தகவல் வந்திருக்கு. இந்த செக்டாரில் டாப் மோஸ்ட் இருக்கக்கூடிய நாலு கம்பெனியை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது டிசிஎஸ், டாடா கன்சல்டன்சி சர்வீஸ். இவங்க இந்தியாவில் மிகப்பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய சில தகவல்கள் பேராமீட்டரை வச்சு மற்ற நான்கு நிறுவனங்களையும் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. இது போன்ற மற்ற நிறுவனங்களை பற்றி உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னம்னா என்னை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. என்னால் முடிஞ்ச தகவலை எஜுகேஷன் பர்பஸ்க்காக இந்த வீடியோ வெளியிடுறேன். ஸோ இதனுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ், அதாவது ஒரு ஷேரோட விலை மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சுங்க. மார்க்கெட் கேபிட்டல் பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஒன்று லட்சம் கோடிங்க. ஸோ இந்த நிறுவனம் மொத்த எம்ப்ளாயி உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பேர் வேலை பார்க்குறாங்க. ஸோ இந்த வருஷமும் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு எம்ப்ளாயியை இவங்க ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து அவங்களுக்கு ப்ராஜெக்ட் கண்டினியூவாக இருக்குங்கிறத நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது போன்ற ஒரு நிறுவனங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக இவங்களுடைய இன்கம், அதாவது லாபம், அது வந்து அசட்டுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆன் அசட்டு முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு மூணு பைசா. நூறுரூவா இருக்குன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி மூணு சம்பாதிக்கிறாங்க. இதனுடைய சேல்ஸ் அண்ட் ப்ராஃபிட் மார்க்கெட் கேபிட்டோட ரேஷியோ போட்டோம்னா ஃபோர் பாயிண்ட் நைனும் டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் செவன் எயிட்டும் இருக்குது. ஸோ இது என்னென்னா அவங்களுடைய பி பை இன்னு சொல்லுவோம், அல்லது மார்க்கெட் கேப் பை ப்ராஃபிட்னு சொல்லுவோம். ஸோ இது இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு எட்டு இருக்குது. இருபது கீழே இருந்தால் கொஞ்சம் பெட்டரான வேல்யூ. நல்ல கம்பெனியாக இருந்தால் இருபத்தஞ்சி முப்பது கூட கொடுத்து வாங்கலாங்க. ஸோ இதை நீங்கள் சொந்தமாக அனலைஸ் பண்ணி முடிவெடுங்க, அல்லது உங்களுடைய மென்டாரை ஆலோசித்து முடிவெடுங்க. ஸோ அடுத்தபடியாக இந்த ஐடி செக்டாரில் வரக்கூடிய அடுத்த கம்பெனி ஸோ இன்ஃபோசிஸ். ஸோ டிசிஎஸ்னுடைய இந்த ரேஷியோலாம் பார்த்துக்கோங்க. இந்த ரேஷியோ ரிட்டர்ன் ஆன் அசட்டு எவ்வளோ எம்ப்ளாயி ஆட் பண்ணுறாங்க, மார்க்கெட் கேப்புக்கு எவ்வளோ சேல்ஸ் இருக்குது, மார்க்கெட் கேப் பை ப்ராஃபிட் எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். இது இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல், விப்ரோ இந்த மூன்று நிறுவனங்களையும் பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ். ஸோ இரண்டாவது பெரிய நிறுவனம்ங்க. இந்த நிறுவனத்தினுடைய விலை எவ்வளவு, ஷேர் ப்ரைஸ் எவ்வளவு, மார்க்கெட் கேப் எவ்வளோங்கிறத பார்ப்போம். இதனுடைய விலை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபாய் ஒரு பங்கின் விலை. மார்க்கெட் கேபிட்டல் ஆறு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் கோடிங்க. இவங்களுடைய உலகளவில் உள்ள மொத்த எம்ப்ளாயி மதிப்பு மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு எம்ப்ளாயிங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு எம்ப்ளாயியை ஹையர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே தெரியுது அவங்க ப்ராஜெக்ட் நல்லா வச்சுட்ருக்காங்கன்னு.
ஸோ இவங்களுடைய ரிட்டர்ன் ஆன் அசெட் பதினெட்டு புள்ளி ஏழு ஆறு. கிட்டத்தட்ட டிசிஎஸை கம்பேர் பண்ணும்போது முப்பதுக்கு மேலே இருந்தது, இது பதினெட்டு புள்ளி ஏழு ஆறு. மார்க்கெட் கேப் பை சேல்ஸு மூணு புள்ளி எட்டு, மார்க்கெட் கேப் பை ப்ராஃபிட்டு இருபத்தி மூணு புள்ளி ஆறு நாலு. ஸோ வேல்யூவேஷன் டிசிஎஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்குது, மதிப்பு கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே தெரியப்படுத்திக்கணும். பட் பர்ஃபார்மன்ஸ் டிசிஎஸ் தான் ஹையாக இருக்குது அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு பத்து விதமான பேராமீட்டரை நீங்கள் தெரிஞ்சு அதன் மூலம் அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு கண்டிப்பாக வெற்றி அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் ட்ரைனிங்லாம் எடுத்துக்கணுங்க. ஸோ அடுத்தபடியாக ஹெச்சிஎல் டெக்னாலஜி. ஸோ இவங்க மூன்றாவது மிகப்பெரிய I T sector in India. So இவங்க உங்களுக்கு டிவிடெண்டும் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. அந்த ரேஷியோ நான் இங்கே காட்டலை, அது நீங்கள் பர்சனலாக தெரிஞ்சுக்கலாம். இவங்களுடைய டோட்டல் எம்ப்ளாயி ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி இருபது. இதனுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு. Market capital four point two nine lakhs crore. So return on asset பதினாறு புள்ளி நாலு ஆறு. இது இன்ஃபோசிஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஸோ இந்த வருஷம் இவங்க ஆட் பண்ணது ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு எம்ப்ளாயி அண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஃப்ரெஷர்ஸையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் ப்ராஜெக்ட் கொண்டு போயிட்டுருக்காங்க. மார்க்கெட் கேப் பை சேல்ஸ் வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸும் market cap by profit twenty four point six ஃபோரும் இருக்குங்க. ஸோ இதில் இன்ஃபோசிஸோட மார்க்கெட் கேப் பை ப்ராஃபிட்டு இவங்க கொஞ்சம் ஹையர் வேல்யூவேஷனில் இருக்காங்க. ஸோ இவங்கக்கிட்ட க்ரோத் இருக்குன்னு இன்வெஸ்டர் நம்புகிறாங்க. அதனால் கொஞ்சம் அதிகமான ப்ரீமியம் வேல்யூவில் விற்கிது. இன்னும் டிசிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிட்ட விற்கிதுங்க. ஸோ இது மூணுமே நல்ல கம்பெனி தான். அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து, வேல்யூவேஷனை பொறுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணி வாங்கிக்கிடலாம். விப்ரோ நான்காவது பெரிய நிறுவனம். அசீம் பிரேம்ஜி அவங்க ரன் பண்ணக்கூடிய இந்த நிறுவனம் ஒரு பங்கின் விலை இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா. அதனுடைய market capital two point five two lakhs குரோருங்க. So இதில் எம்ப்ளாயி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு பேருங்க. ஸோ இந்த வருஷம் அவங்க ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு எம்ப்ளாயியை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களில் மேன் பவர் ரெக்ரூட்மெண்ட் குறைவாக இருக்குது. இது என்ன தெரியுதுன்னா அவங்களுடைய ப்ராஜெக்ட் கம்மியாக இருக்கலாம் அல்லது ஆட்குறைப்பு பண்ணுற மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் எடுத்துக்கலாம். So return on asset ten point eight eight இருக்குது. ஸோ இது கடந்த மூன்று நிறுவனங்களை விட குறைவாக இருக்குது. Market cap by sales two point nine, market cap divide by profit nineteen point two two. So valuation குறைவாக இருக்குது. இதற்கான காரணம் இவங்கக்கிட்ட ப்ராஜெக்ட் இல்லை அல்லது வந்து லாப வருமானம் மற்ற நிறுவனங்களோட குறைவாக இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுடைய சொந்தமான முடிவெடுத்து இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிறத பதிவிடுறேன். ஆபத்தை ஹேண்டில் பண்ணுறதுல தான் லாபம் அடைகிற விஷயமே இருக்குது. ஆபத்தை தவிர்க்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. திட்டமிட்ட அறிவுடன் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மற்ற கம்பெனி தகவல் தேவைன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நன்றி. Thank you.